அத்திப்பழ நன்மைகள் பற்றி பார்ப்போம். செய்திப் படங்களில் காந்திஜி படுவேகமாக நடந்து வருவதை பார்த்திருக்கிறோம். முதிய வயதில் இவ்வளவு சுறுசுறுப்புடன் காந்திஜி இருந்ததற்கு என்ன காரணம் தெரியுமா? அவர் சாப்பிட்ட அத்திப்பழம்தான். மூளையை சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்ளும் பாஸ்பரஸ் உப்பும், எலும்பு மண்டலத்தை வலுவுடன் வைத்துக் கொள்ளும் கால்சியம் உப்பும் நிறைந்த பழம் இது. தவிர கார்போஹைடிரேட்டும் நிறைந்த பழம் அத்தி. இதனால் குறைவாகச் சாப்பிட்டாலும் நன்கு சாப்பிட்ட திருப்தியையும் சக்தியையும் அத்திப்பழம் கொடுத்துவிடும். பண்டைய மனிதர்கள் விரும்பிச் சாப்பிட்ட இப்பழத்தை இன்று சற்று அதிக விலை கொடுத்துத்தான் வாங்க நேரிடுகிறது. ஆனாலும் வாங்கிச் சாப்பிட்டால் தவறில்லை. காரணம், அந்த அளவுக்கு சக்தியும் உடல் நலமும் தரும் அரிய பழம் அத்தி. ஆண்மை குறைவு போக்கும் அதிசயப்பழம். புது அத்திப்பழத்தில் ஈரப்பதம் எண்பத்தாறு சதவீதம் இருக்கும். இதில் புரதம், கொழுப்பு, மாவுச்சத்து ஆகியவையும் உண்டு. கிடைக்கும் கலோரி எண்பது ஆகும். உலர்ந்த அத்திப்பழம் பல மடங்கு சத்து நிரம்பியது. உலர்ந்த அத்தியில் நூறு கிராம் தரும் கலோரி இருநூற்று எழுபத்தைந்து ஆகும். ஈரப்பதம் இருபத்தி மூன்று சதவீதம், மாவுச்சத்து அறுபத்தைந்து சதவீதம், நார்ச்சத்து ஆறு சதவீதம், புரதம் ஐந்து இம் இருக்கும். இத்துடன் கால்சியம் நூற்று இருபத்தைந்து மில்லி கிராம், பாஸ்பரஸ் எழுபத்தேழு மில்லி கிராம், இரும்புச்சத்து மூன்று புள்ளி மூன்று மில்லி கிராம் என உள்ளன. மேலும் வைட்டமின் ஏயும் பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமின்களும் கிடைக்கின்றன. மேலும் எழுநூற்று பன்னிரண்டு மில்லி கிராம் பொட்டாசியம், அறுபது மில்லி கிராம் மக்னீசியம் ஆகியவையும் உள்ளன. இரத்தம் திரவ நிலையில் இருக்க பொட்டாசியமும், இதயம் சீராக இயங்கிச் சுருங்கி விரிவடைய மக்னீசிய சத்தும் உதவி செய்கின்றன. எல்லாவற்றையும் விட சூரிய சக்தி உணவு இது என்கின்றனர். காய வைத்து எடுத்து பயன்படுத்துவதால் இதனுள் சூரிய சக்தி நன்கு பாய்ந்துள்ளது. இதனால் சாப்பிட்டதும் உடனே செயல்பட்டு உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க தீவிரமாக இயங்குகிறது. உடனடி சக்திக்கு நம் உடலில் கால்சியத்தின் அளவு குறையும் போது எலும்பு மண்டலம் பாதிக்கப்படுகிறது. ஆஸ்டியோபோரோசிஸ் என்ற எலும்பு மெலிவு நோய் வந்துவிடாமல் தடுக்க இப்பழத்தில் தேவையான அளவு கால்சியம் அளவு இருக்கிறது. இத்துடன் மாவுச்சத்தும் அதிக அளவில் இருப்பதால் அத்திப் பழத்தை சாப்பிட்ட சில நிமிடங்களிலேயே உடலுக்கு தேவையான சக்தியை நாம் உடனடியாக பெற்றுவிட முடிகிறது. சதைப்பற்றுள்ள சுவையான பழம் இது. எளிதில் செரிக்கக்கூடியது. இப்படி சத்துணவாகவும் தாது உப்புக்களைக் கொண்டுள்ளதாகவும் இருப்பதால் இது மருத்துவ குணமுள்ள பழமாகவும் திகழ்கிறது. உலகச் சந்தையில் பேரீச்சை, உலர் திராட்சை ஆகிய உலர்ந்த பழங்களுள் அத்திப்பழமே அதிக அளவில் விற்பனையாகிறது. பாலுடன் சேர்த்து சாப்பிடக்கூடிய பழங்களிலேயே மிகச்சிறந்த முதல் பழம் அத்திப்பழமே.
அடுத்து மாம்பழம். காரணம், பாலிலும் கால்சியச் சத்து தாராளமாக இருப்பதால் நரம்பு மண்டலம் அமைதியாகி எப்போதும் புத்துணர்வுடன் வாழ வைக்கும். இரவில் இதே முறையில் சாப்பிட்டால் ஆழ்ந்த தூக்கம் உடனே ஓடிவரும். தூக்கமின்மையால் அவதிப்படுகிறவர்கள் மூன்று உலர்ந்த அத்திப்பழத் துண்டுகளை சாப்பிட்டுவிட்டு ஒரு டம்ளர் பால் அருந்திவிட்டு படுத்தால் இரவு தூக்கம் சுகமாக இருக்கும். அத்திப்பழங்களை நாற்பத்தெட்டு நாட்கள் தேனில் ஊற வைக்க வேண்டும். இப்படி தேனில் ஊறிய அத்திப்பழங்களை தினசரி இரண்டு பழங்கள் வீதம் சாப்பிட்டு வந்தால் உடல் வலிமை பெறும். காந்திக்கு பிடித்த பழம். காந்திஜி தென்னாப்பிரிக்காவில் இருந்தபோதுதான் அத்திப்பழம் உடல் நலனுக்கு சிறந்த பழம் என்று கண்டு கொண்டார். அதனால் தம் இறுதிக்காலம் வரை அத்திப்பழத்தை தம் முக்கிய உணவாகவே பின்பற்றினார். அப்படி என்ன சிறப்பு சத்து இருக்கிறது? எந்த ஒரு பழம் அல்லது காய்கறியையும் விட இரத்தத்தில் கொலஸ்ட்ராலை கரைக்கும் நார்ச்சத்து நாற்பது சதவிகிதம் அதிகம் இருக்கிறது. எந்த ஒரு பழத்தில் உள்ளதை விடவும் ஆயிரம் சதவீதம் கால்சியம் அதிகம் உள்ள பழம் அத்தியே. பாலில் உள்ளதை விட இதில் கால்சியம் அதிகம். இரத்தம் திரவ நிலையில் இருக்கவும், இதயம் சீராக துடிக்கவும், நரம்பு மண்டலமும் தசையும் ஆரோக்கியமாக இருக்கவும் பொட்டாசியம் உப்பு நிறைய உள்ள வாழைப்பழத்தை தினசரி சாப்பிடச் சொல்வார்கள். அந்த வாழைப்பழத்தில் உள்ள பொட்டாசியத்தை விட ஐம்பது சதவிகிதம் பொட்டாசியம் அதிகம் நிறைந்த பழம் அத்திப்பழம். மற்ற வகை உலர் பழங்களை விட நான்கு மடங்கு அதிகமாக தாவர வகை புரதம் அடங்கிய உணவும் அத்தியே ஆகும். புதிய பழங்களை விட பத்து மடங்கு அதிகமாக புரதம் உள்ள பழம் உலர் அத்திப்பழமாகும். எளிதாக ஜீரணமாகும் இயற்கை சர்க்கரையான குளுக்கோஸும் ஃப்ரூக்டோஸும் நிறைந்த பழம் இது. எந்த ஒரு பழத்தில் உள்ளதை விடவும் தாது உப்புகள் அதிகம் நிறைந்த பழம் இது. மிக உயர்வான நார்ச்சத்தான பெக்டின் மற்ற பழங்களை விட அத்தியில்தான் அதிகம். இந்த பெக்டின் கொலஸ்ட்ரால் அளவை சரி செய்வதுடன் உடலில் உள்ள விஷம் கலந்த கழிவுப் பொருள்களையும் உடனே வெளியேற்றிவிடுகிறது. கொலஸ்ட்ரால், சோடியம் இல்லாத பழம் இது. மெதுவாக ஜீரணம் ஆகும் சர்க்கரை உள்ள பழம் இது. நோயாளி விரைந்து குணமாக. நீண்ட நாட்கள் நோயாளியாக இருந்து சிகிச்சை பெறுகிறவர்கள் விரைவில் குணமாக அத்திப்பழம் அருமருந்தாகவும் ஆரோக்கிய உணவாகவும் திகழ்கிறது. உடலுக்கு தேவையான சக்தியையும் உடல் உறுதியையும் மனத்துக்கு உற்சாகத்தையும் இப்பழம் புதுப்பித்துத் தருகிறது. உடல் பலவீனமாக மெலிந்து காணப்படுகிறவர்களும் உதடு, நாக்கு, வாய் முதலியவற்றில் புண் உள்ளவர்களுக்கும் சிறந்த டானிக்காக அத்திப்பழச்சாறு நன்மையளிக்கிறது. இதற்காக புதிய பழங்களை சாறாக மாற்றி அருந்தலாம். உலர் அத்திப்பழம் என்றால் இருபத்தைந்து கிராம் அளவு எடையுள்ள பழத்துண்டுகளை அரை டம்ளர் தண்ணீரில் பன்னிரண்டு மணி நேரம் ஊற வைத்து பிறகு அதே தண்ணீருடன் இன்னொரு அரை டம்ளர் தண்ணீர் சேர்த்து மிக்சி மூலம் இந்த உலர் அத்திப் பழத்துண்டுகளை சாறாக்கி அருந்தினால் போதும். ஒரு சில நாட்களிலேயே உடல் பலவீனம் குணமாகி வலிமையான உடலுடன் திகழ்வார்கள். பன்னிரண்டு மணி நேரம் ஊற வைத்து சாறாக்குவதால் இதில் உள்ள என்சைம்கள் வேகமாக செயல்பட ஆரம்பிப்பதால் பூரண உடல் நலம் பெறுவது மிக நிச்சயம். மலச்சிக்கலா? நீண்ட நாள் மலச்சிக்கலாம் அவதிப்படுகிறவர்கள் மேற்கண்ட முறையில் உலர் அத்திப் பழச்சாறை அருந்தலாம். இல்லையெனில் தினமும் இரண்டு அத்திப்பழம் அல்லது இருபத்தைந்து கிராம் உலர் அத்திப்பழத் துண்டுகள் என்று சாப்பிட்டு வரலாம். எப்படிச் சாப்பிட்டு வந்தாலும் மலச்சிக்கல் உறுதியாக குணமாகும். இப்பழத்தில் உள்ள சின்ன சின்ன விதைகளே மலச்சிக்கலை குணப்படுத்துகின்றன. ஆஸ்துமாவுக்கு ஆஸ்துமா நோயினால் அவதிப்படுபவர்களின் உடலில் நோய் எதிர்ப்புச் சக்தியை அதிகரிக்கவும் ஆண்மை குறைவு குணமாகவும் தினமும் அத்திப்பழம் சாப்பிட்டு வந்தால் போதும். குழந்தை இல்லாத தம்பதிகள் உலர்ந்த அத்திப்பழத் துண்டுகளுடன் அதே அளவு எடையுள்ள பாதாம் பருப்பு, உலர் திராட்சை, வெண்ணெய் ஆகியவற்றை சேர்த்து சாப்பிட்டு வந்தால் ஆண்மை குறைவும் பெண்மை குறைவும் குணமாகி கர்ப்பம் தரிக்க வாய்ப்பு அதிகரிக்கும். மூளையில் உள்ள லிம்பிக் சிஸ்டத்தை இப்பழத்தில் உள்ள பாஸ்பரஸ் உப்பு துடிப்புடன் செயல்பட வைக்கிறது. இதனால் எழுத்தாளர்களும் விஞ்ஞானிகளும் மூளை சுறுசுறுப்பை பெறலாம். நாள் முழுவதும் உழைப்பவர்கள் களைப்பின்றி உழைக்கலாம். எண்பது வயதிலும் சுறுசுறுப்பு. அத்திப்பழத்தில் உள்ள இரும்புச்சத்து உடலில் எளிதில் சேர்வதால் இரத்த விருத்தியும் அதிகரிக்கும். இதனால்தான் தினமும் ஒரு அத்திப்பழத் துண்டுகளில் இரண்டு மூன்று துண்டுகள் மட்டுமே சாப்பிடும் எண்பது வயதுக்காரர்கள் கூட மன உறுதியுடனும் செயல்துடிப்புடனும் வாழ்கிறார்கள். அந்த அளவுக்கு இப்பழத்தில் உள்ள பாஸ்பரஸ், இரும்பு, கால்சியம் ஆகிய உப்புகள் மூளையையும் நரம்பு மண்டலத்தையும் பலப்படுத்தி நிர்வகிக்கின்றன. மூல நோய்க்காரர்கள் இருபத்தைந்து முதல் ஐம்பது கிராம் எடையுள்ள உலர்ந்த அத்திப் பழத்துண்டுகளை குளிர்ந்த தண்ணீரில் கழுவி ஒரு பாத்திரத்தில் போட்டு வைக்கவும். மறுநாள் காலை அதில் வெந்நீரை கலந்து பழத்துண்டுகளை சாப்பிடவும். இதேபோல் காலையில் போட்டு வைத்து மாலையில் சாப்பிடலாம். இந்த முறையில் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் பலன் கிடைக்க வாய்ப்புள்ளது. பத்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளும் கர்ப்பிணிகளும் தினமும் சாப்பிட வேண்டிய அரிய சத்துக்கள் கொண்ட உணவு அத்திப்பழம். புதிய அத்திப்பழத்தில் சுவையும் நீர்ச்சத்தும் தாராளமாக இருப்பதால் சிறுநீரக கோளாறுகள் உடனே குணமாகி சிறுநீர் நன்கு பிரிகிறது, கற்கள் கரைகின்றன. கல்லீரல், வயிறு, குடல் என மூன்றும் மிகச் சிறப்பாக இயங்க இப்பழம் உதவுகிறது. வறட்டு இருமலும் உடனே அகலும். புதிய அத்திப்பழத்தில் உள்ளதை விட நான்கு மடங்கு அதிகமாக மாவுச்சத்தும் தாது உப்புகளும் உலர் அத்திப்பழத்தில் உள்ளன.
எனவே சிறுநீரக நோயாளிகளைத் தவிர மற்றவர்கள் உலர் அத்தியை நன்கு உணவில் சேருங்கள். சிறுநீரக நோயாளிகள் உலர் அத்திப்பழச்சாறுடன் புதிய அத்திப்பழங்களையும் சாறாகவோ பழமாகவோ சேர்த்து வர வேண்டும். பண்டைய மக்கள் புற்றுநோயை குணப்படுத்தும் அரிய பழம் என்று அத்திப்பழத்தை நம்பிச் சாப்பிட்டார்கள். இன்றைய ஜப்பானிய ஆய்வுகள் அவை உண்மை என்று நிரூபித்துவிட்டன. அத்தியில் உள்ள பென்சல்டிஹைட் பென்சல்டிஹைடு என்ற பொருள் புற்றுக்கட்டிகளை கரைத்து விடுகின்றன என்று கண்டுபிடித்துள்ளனர். வயிற்றுப்புண் பூரணமாக குணம் பெற அத்திப்பழம் தொடர்ந்து சாப்பிடவும். நோய்க் கிருமிகள் உடலுக்குள் செல்லாமலும் இது தடுக்கிறது. அடிக்கடி காய்ச்சல் என்பவர்கள் அத்திப்பழத்தை தினமும் சாப்பிடுவதை ஒரு பழக்கமாக மாற்றிக்கொள்வது மிக நல்லது. பக்கவாதம் இனி இல்லை. முப்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் பக்கவாதத்தை தவிர்க்க தினமும் ஆறு புதிய அத்திப் பழங்களோ அல்லது இருபத்தைந்து முதல் ஐம்பது கிராம் வரை உலர்ந்த அத்திப் பழத்துண்டுகளையோ சாப்பிடலாம். அத்தியில் உள்ள ஃபிசின் ஃபிசின் என்ற என்சைம் தாவரம் மற்றும் விலங்கு உணவு எது சாப்பிட்டிருந்தாலும் உடனடியாக ஜீரணமாக இந்த ஃபிசின் என்ற இந்த என்சைம் உதவுகிறது. எனவே உணவிற்குப் பிறகு அத்திப்பழம் சாப்பிடுவது நல்ல பழக்கமே. வெண்புள்ளிகளா? வெண்புள்ளி நோயால் அவதிப்படுகிறவர்கள் தொடர்ந்து சில ஆண்டுகளாவது தினசரி அத்திப்பழம் சாப்பிட்டு வந்தால் இப்பழத்தில் உள்ள சோராலன்ஸ் சோரலீன்ஸ் என்ற பைட்டோ கெமிக்கல் தோலின் வெண்மை நிறத்தை படிப்படியாக மாற்றிவிடும். கிமு நான்காயிரமாம் ஆண்டில் வாழ்ந்த பாபிலோனிய மக்கள் வெண்புள்ளிகள் மறையவும் இளமை பொலிவுடன் சிவந்த நிறத்தில் பளபளப்பான தோலைப் பெறவும் அத்திப்பழத்தையே சாப்பிட்டு குணம் பெற்றார்கள். அத்தியில் உள்ள பென்சல்டிஹைட் பென்சல்டிஹைடு என்ற இன்னொரு பைட்டோ கெமிக்கல் புற்றுநோய்க் கட்டிகள் உடலில் எங்கே இருந்தாலும் உடனே கரைத்து விடுகிறது. புற்றுநோய் வராமலும் தடுத்து விடுகிறது. இது இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு அமெரிக்காவில் நிரூபிக்கப்பட்ட உண்மை. எனவே எப்போதும் ஒல்லியாகவும் அதே நேரத்தில் உடல், மனம், மூளை என மூன்றும் ஆரோக்கியமாக திகழவும் தினமும் அத்திப்பழம் சாப்பிடப் பழகுவோம்.